ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் சார்பில் ராணி அகில்யா பாய் ஹோல்கரின் முன்னூறாவது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சென்னை வியாசர்பாடி எம்கேபி நகரில் உள்ள விவேகானந்தர் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற விழாவில் RSS சென்னை மாநகர ஒருங்கிணைப்பாளர் தர்மலிங்கம், மாநகர துணைத் தலைவர் மோகன், வித்யாபாரதி அமைப்புச் செயலாளர் சுந்தர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பேசிய மாநகர துணைத் தலைவர் மோகன், ராணி அகில்யாபாய் ஹோல்கர் தெருவில் வந்து மக்களுக்கு சேவை செய்தார் என்றும் அவரால் தான் காசி உருவானது என்றும் தெரிவித்தார்.
ராணியா இருந்து தெருவில் வந்து வேலை செஞ்சாங்க. தெரு சுத்தம் பண்றதுல இருந்து ராஜ்யம் காப்பாத்துறதுல இருந்து எல்லா விதமான இன்னைக்கு நாமெல்லாம் காசியில ஒரு பக்கம் மசூதி இருக்கு, இந்த பக்கம் வந்தா நமக்கு இந்து கோயில் இருக்கு, நமக்கெல்லாம் படிக்கிறோம். ஆனா அந்த அம்மா காலத்துல முழுக்கவே மசூதி இருந்தது, இந்து கோயில் கிடையாது. அவங்க மாமனார் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க காலத்துல பாதி மசூதியை வந்து இடித்து மறுபடியும் வந்து புனர்நிர்மாணம் செஞ்சு ஒரு பாதி இந்து கோயில். நாம இன்னைக்கு போறோம் இல்லையா, இன்னைக்கு பத்திரிகையில படிக்கிறோம் இல்லையா, காசி காசி காசிங்கிறது யாரால அந்த காசி வந்தது? இந்த
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வித்யாபாரதி அமைப்புச் செயலாளர் சுந்தர், இளம் தலைமுறையினர் ராணி அகில்யாபாயின் செயல்பாடுகளை அறியும் வகையில் அவரது பிறந்தநாள் விழாவை ஓராண்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம் என கூறினார்.
இன்றைய இளம் தலைமுறையினருக்கு மிகவும் தேவை என உணர்ந்துள்ளோம். குறிப்பாக அவர் செய்த நல்லாட்சி, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுக்கு சிறப்புமிக்க அதிகாரத்தை வழங்க வேண்டும், வரி குறைவான ஆட்சியை நல்லபடியாக நடத்தி ஆன்மீக தொண்டு பணிகளை அவர் சிறப்பாக செய்து காட்டியுள்ளார். இவ்வாறு இளம் தலைமுறையினர் பெண்களை மதித்தல், தொண்டு புரிதல், பண்பாட்டை காத்தல், முன்னோர்களை வணங்குதல், பெண்களை ஒரு அவங்களுக்கு அதிகாரம் அளித்தல், நல்லாட்சி வழங்குதல், மக்களுக்கு நல்லது செய்தல், இப்படி பல வகைகள் இன்று இன்றைய தலைமுறையினருக்கு மிகவும் தேவை என சங்கம் உணர்ந்துள்ளது. அதை முன்னெடுத்து செல்வதற்கான பணிகள் இன்றிலிருந்து ஓராண்டுகள் தொடர்ந்து நடைபெறும்.